பள்ளர் என்ற பெயர் தமிழகத்தில் மட்டும் இழிவாக சித்தரிக்கப்பட்டுள்ளது என்பது மாபெரும் சதி அரசியலே. உலகம் முழுவதும் பள்ளர்களின் ஆதிக்கம் இல்லாத நாடுகளோ பகுதிகளோ கிடையாது. பள்ளர் பெயர் தாங்கிய பல்வேறு அடையாளங்கள், மேலும் உலகம் முழுவதும் பள்ளர் வம்சத்தை தான் இன்றளவும் தெய்வங்களாக வழிபடுகிறார்கள் என்பது பல்வேறு நாட்டு புராணங்களில் மற்றும் இன்றளவும் நடைமுறையாகவும், மேலும் தங்கள் பெயருக்கு பின்னால் பள்ளன், குடும்பன், காலாடி என்ற பெயரை போடுகின்ற வழக்கம் இன்றைக்கும் உள்ளதே. அவர்களிடம் கேட்டால் இது எங்கள் குடும்ப பெயர் என்று இன்றைக்கும் சொல்கிறார்களே. அவர்கள் அனைவரும் இழிவானவர்களா? இதில் பல்வேறு மதங்களில் உள்ளவர்களும் இருக்கின்றனர் என்பது ஆச்சரியத்தின் உச்சம். அது எப்படி தமிழகத்தில் இருப்பவர்கள் மட்டும் அறிவாளிகள், உலகம் முழுவதும் இருப்பவர்கள் அனைவரும் முட்டாள்களா? உலகம் முழுவதும் நெல் நாகரீகம் மற்றும் அரசை கட்டமைத்த பள்ளர்களின் அடையாளங்கள் தான் இவை. உலகில் அனைத்து நாகரீகங்களையும் உருவாக்கிய வேந்தர்களின் வழிவந்த பாண்டியர்களை பட்டியலில் அடைத்து வைப்பது எந்த வகையில் நியாயம்? மாமல்லர்களின் சரித்திர வரலாறு இல்லை என்றால் தமிழர்களுக்கு ஏது பெருமை, ஏது வரலாறு? பள்ளர்கள் இறைவனுக்கெல்லாம் இறைவன், அரசனுக்கெல்லாம் அரசன் என்பதுதான் மரபு ரீதியான மறைக்கப்பட்ட வரலாற்று உண்மை. இப்பேற்பட்ட வம்சத்தில் வந்த பாண்டியர்கள் இன்று நாம் எவ்வாறு உள்ளோம்? நம்முடைய இந்த நிலைக்கு யார் காரணம்?